ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாருக்கும் சண்டே எப்படி போச்சு? எனக்கு ஓரளவுக்கு நல்லாவே போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மார்னிங் வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு வந்து பார்க்கும்போது மொட்டை மாடி கிளைமேட் செம்ம கிளைமேட் சூப்பராக இருந்ததுங்க. ரொம்பவே ரொம்ப மைல்டாக இருந்துச்சு, செம்மையாக இருந்தது. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வாக்கிங் பண்ணிவிட்டு அதே ஒரு மூடோட இன்றைக்கி ஒரு இடத்துக்கு வெளியே கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். காலையிலே எங்கேன்னு பார்க்குறீங்களா? பட்டாபுராமிக்கு தாங்க. பட்டாபுரம் எதுக்கு போ போனோம் தெரியுங்களா? மீன் வாங்க தான் போனோம். ஏன்னா வந்துட்டு மீன் வந்து அந்த இடத்துல நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஆல்ரெடி ஒரு தடவை பண்ணி வாங்கியிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு போயிட்டு. சரி போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். என்ன தான் நம்ம பட்ஜெட்டு பார்த்தாலும் நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? இந்த வாட்டி பட்ஜெட்டு பார்க்காம இந்த வாரம் கிளம்பிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சும்மா சிக்கன் சாப்பிடவே பிடிக்கல, ரொம்ப போர் அடிக்குது. சரின்னு கிளம்பியாச்சு. இது வந்து பட்டாபுரம் பிரிட்ஜுங்க. இது இது சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி தான் ஓப்பன் பண்ணாங்க. ரொம்பவே அந்த பக்கம் போகிறதுக்கு வரது ரொம்ப ஈஸியாக இருக்குது இப்போது. இதுக்கு முன்னாடி தான் பயங்கர டிராஃபிக்காக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சூப்பராக இருந்துச்சுங்க. கிளம்பியாச்சு. அந்த சைடு இந்த சை இந்த ரோட் சைடு தான் வந்துட்டு மீனெல்லாம் மீன் கடைங்கெல்லாம் போட்டிருப்பாங்க. ஒரு வழியாக அந்த பக்கமாக வந்துட்டோம். இது ஃபுல்லாகவே சீ ஃபுட்ஸ் தான்.
వన్ ఎయిటీయా?
ஏரி மீனும் விற்றுட்டு இருந்தாங்க, சீ ஃபுட்ஸும் விற்றுட்டு இருந்தாங்க. எங்கள் ஏரியாவில் வந்து ஏரி மீன் நிறையவே கிடைக்கும். சீ ஃபுட்ஸுக்காக தான் அங்கேயும் கிடைக்கும். ஆனால் இங்கே கம்மியாக இருக்கும்னு தேடி வந்தோம். சரி அப்படியே ரேட்டும் வந்துங்கெல்லாம் விசாரிச்சுட்டு போகலாம் அப்படின்னு ஒரு எட்டு வந்துட்டு
ஜிலே இது எவ்வளோ ஜிலேபி? ம்
இங்கே வந்து பார்த்தோன்னா இந்த பாட்டிமா கிட்ட கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி தோணுச்சு.
அக்கா, ஜிலேபி எவ்வளோக்கா?
అది ఏమి?
అదే కలంగా.
కలంగానా?
இவங்களும் வந்து ஏரி மீன் தான் நிறைய வச்சுட்டு இருந்தாங்க. அந்த எறா மட்டும் தான் வச்சுருந்தாங்க. எறா வந்து ரொம்ப விலை அதிகமாக இருக்குது, நமக்கு செட் ஆகாது சரின்னு சொல்லி நான் ரேட்டு மட்டும் பார்த்து கேட்டு விசாரிச்சுட்டு இந்த கடையில் மட்டும் மீனும் சாரி ஆ மீன் நெத்திலி மீனும் நண்டும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
అది ஒவ்வொரு ரூபாய். చూపిస్తే లోన చూపిస్తే
நூறுரூவாய்க்கு நெத்திலி மீன்,
நூறு ரூபாய் நெத்திலி.
அப்புறம் வந்துட்டு இரநூறுபாய்க்கு நண்டு.
இது ఎంత? நண்டு.
இதை வாங்கிறதுக்காக இவ்வளோ தூரம் வந்தோன்னு ஆயிடுச்சு.
ఇతను నాకు
இருந்தாலும் வந்ததுக்கு வாங்கிடலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். எனக்கு என்னமோ எங்கள் ஏரியாவே கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்றும் எனக்கு பெருசாக ஒன்றும் தெரியல.
சேஞ்ச் முடியல. అంటే ఇక్కడ చేంజ్ முடிச்சு உங்களுக்கு అందుకు
அப்புறமா அதை வர வழியில் பாட்டிமா ஒருத்தவங்க கூழ் விற்றுட்டு இருந்தாங்க.
ஒன்னு ఓకేనా?
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு.
எவ்வளோ?
இப்போதான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க போல இருக்குது.
ஒன்று கொடுங்க ஃபஸ்ட், அது குடிச்சிட்டு.
చెప్ప.
அதுக்கோசரம் சூடாக నాకు தோணுது வேற ஏன்.
అంటే దానికి దుడ్డు కా
இதில் ஸ்கேன் பண்ணலாம்ல?
ஒரு ஜக்கு முப்பது ரூபான்னு சொன்னாங்க.
ஏமா
దుడ్డు కావాలన్నా దానికి.
அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து இந்த மோர் மிளகாவும் இந்த மாங்காய் கொடுத்துருந்தாங்க.
తొట్టుతా.
ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
ఉంది.
எனக்கு வந்து மோர் மிளகா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
நீங்க வெங்காயம்
ఆహా, నాకొద్దు.
மோர் மிளகா வந்து நான் சாப்பிட மாட்டேன்.
அவனுக்கு வேணான்றனே, வேணாம்.
இல்ல, வேண்டாம்.
ஆனால் இந்த பாட்டிமா கிட்ட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது.
నీకు నీకు కావాలనా?
వద్దు కానీ.
அந்த கூழுக்கும் அந்த மோர் மிளகா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
తనిగా అంటే ఎత్తుకో.
நான் சாப்பிட்டு வச்சுட்டேன், ஒன்று போதும்.
மாங்காய் வந்து மிளகாலாம் தூவி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம என்னதான் வீட்டில் செஞ்சு நம்மளே காய்ச்சி சாப்பிட்டாலும் இது மாதிரி சாப்பிட்றது ஒரு அனுபவமாக தான் இருக்குது.
ఆ.
நான் இது வரைக்கும் வெளியே சா வாங்கி சாப்பிட்டது கிடையாது கூழ் உண்மையிலேயே. இன்னைக்கு ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. மீன் வாங்கின திருப்தியோட இந்த பாட்டிமாட்ட கூழ் வாங்கின திருப்தி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பாட்டிமாவும் நல்லா பேசினாங்க. பேசிட்டு அவங்ககிட்ட கேட்டுட்டு ஜாலியாக கிளம்பியாச்சு. அப்படி கிளம்பி வர வழியில் இந்த பிரிட்ஜு கீழே ஒரு பெரிய ஒரு பூ செடிங்கெல்லாம் விற்றுட்டு இருந்தார். குட்டியாக ஒரு கார்டன் மாதிரி, சாரி நர்சரி மாதிரி வச்சுருந்தாரு. அப்போ இந்த மாதிரிலாம் கொம்புலாம் போட்டு கடை மாதிரி இருக்காது. இப்போ கடை மாதிரி வச்சுருக்காரு போல. இப்போ தான் ஓப்பன் பண்ணுறாரு. சரி பார்த்துட்டோம், நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம இங்கே செடிங்கெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கோம்.
నంబి పెట్టేసుకో.
ஒரு வழியாக வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே இவர் வரவேற்க ஆரம்பிச்சிட்டாரு பிரிட்டோ.
బిచ్చి తినేసి వరా రే. ఏ వాడు మద మస్తుగా ఉంటాడు పోలనే, తలాడుతుందా యాక్టివ్గా ఉంటాడో ఏమో.
சேட்டை பிடிச்சவன் பாருங்க, என்னென்ன பண்ணுறான் பாருங்க. அவன் பாசத்துக்கு அளவே கிடையாதுங்க.
ఎత్తి విడుమా.
சேட்டை பயலே.
அதுக்கு முன்ன எங்கள் பிள்ளைங்க ரொம்ப நாள் கழிச்சு பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்கு. உண்மையிலேயே இந்த அன்புக்கெல்லாம் மனிதர்கள் அன்பெல்லாம் எங்கேயோங்க. இவங்கெல்லாம் அந்த அளவுக்கு அன்பு செலுத்துவாங்க. நமக்கான உள் நமக்குள்ளே இருக்கிற ப்ரெஷர் டென்ஷன் எல்லாமே இவங்களை பார்த்தோன்னே குறைஞ்சிரும்.
ఈ రోజు గమ్మునుండేది.
ஒரு வழியாக மீனும் நண்டும் வாங்கிட்டு வந்தாச்சு.
రా రా పోతా, మోందు చూసిందా సాల, రండి పోతా.
இதுக்கு மேலே அது சமைக்கணும். கொஞ்சம் டயர்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஓகே, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம வெளியே போயிட்டு வந்தது சந்தோஷமாக இருந்தது.
ఈ గుండా నువ్వు చికెన్ ఉండే ఏదైనా చూస్తావే, నాన్ వెజ్ ఉండేదైనా.
எப்பவுமே வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு இது ஒரு நல்லாவே இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே எனக்கு ஓகே ஒரு நல்லா போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி க சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் friends. Bye friends, see you மக்களே.
చాలు చాలు.